அருப்புக்கோட்டை அருகே வெள்ளத்தால் பயிர்களை இழந்து பெரும் இழப்பை சந்தித்துள்ள விவசாயிகள் அரசு இழப்பீடு வழங்க வேண்டும் என கண்ணீர் மல்க கோரிக்கை விடுத்துள்ளனர். விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை அருகே உள்ள வடக்கு நத்தம் பகுதியில் சுமார் ஆயிரம் ஏக்கர் பரப்பளவில் மல்லி, வெங்காயம், மிளகாய், கம்பு, சோளம் போன்ற பயிர்களை விவசாயிகள் சாகுபடி செய்திருந்தனர். கனமழை காரணமாக கால்வாயில் உடைப்பு ஏற்பட்டு வெள்ளம் வயலுக்குள் புகுந்ததால் பயிர்கள் அனைத்தும் சுவடே தெரியாத அளவுக்கு தண்ணீரில் அடித்து செல்லப்பட்டன. இதனால் பேரிழப்பை சந்தித்துள்ள விவசாயிகள் அரசு உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் என கண்ணீர் மல்க கோரிக்கை விடுத்தனர்.
ஏக்கர் போட்டிருக்கேன். வெங்காயம், மிளகா, கம்பு, சோளம் எல்லாமே போட்டிருக்கேன். என்ன ரெண்டு டிராக்டருக்கும் டீ வெட்டுற நிலைமை இல்லாமல் இருக்கு.
பூரா பொருளும் போச்சு. நான் இதை வச்சுக்கிட்டு நான் என்ன செய்ய? குடும்பத்தோட சண்டை போட்டுக்கிட்டு ஐயோ.
பூரா வந்து அங்கிட்டு இங்கிட்டு கடன் கடன் வாங்கி தான் வெள்ளாமை பண்ணுறோம். ஆனால் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா இந்த பயிர் இருக்கு பாருங்க, எப்படி இருக்குன்னு, இப்படி தான் இருக்குது. என்ன செய்ய, ஏன்னா கடைசி நாள் வாழ்வாதாரம் இதில் தான் இருக்குது. ஏதோ இது தமிழ்நாடு அரசு இது ஒரு கோரிக்கையை வச்சு எங்களுக்கு ஏதோ ஒரு இழப்பீடு வழங்கும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
இதனிடையே நாகப்பட்டினம் நகராட்சிக்கு உட்பட்ட காடம்பாடி பகுதியில் முன்னூற்றுக்கும் மேற்பட்ட வீடுகளை கழிவு நீருடன் கலந்து மழைநீர் சூழ்ந்து நிற்பதால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. மழை நின்று நான்கு நாட்களாகியும் தண்ணீர் வடியாமல் துர்நாற்றம் வீசி வருவதோடு நோய் தொற்று ஏற்படும் ஆபத்தும் உருவாகியுள்ளதால் சிரமத்திற்கு ஆளாகியுள்ள பொதுமக்கள் தண்ணீரை வெளியேற்ற நகராட்சி நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளனர்.
இது வந்து மழை பெஞ்சிச்சு அப்படின்னா ஆறு மாதம் இங்கே தண்ணி நின்றுக்கிட்டே இருக்கும். இந்த தண்ணியால் பிள்ளைங்களுக்கோ எல்லாருக்குமே கஷ்டமாக இருக்குது. ஒரு நடப்பாதை கூட எங்களால் சிறப்பாக ஒரு வண்டியிலேயே எதுலேயுமே போக முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால எங்களுக்கு இந்த உங்கள் உங்களுடைய முயற்சியில் எங்களுக்கு இந்த வடிகாலை வந்து சீரமைக்க தருமாறு கேட்டுக்கிறோம்.
இந்த மாதிரி வந்து மழைக்காலங்களில் தண்ணி தேங்குது. இந்த தண்ணி வந்து வடியறதுக்கான வாய்ப்புகளே இல்லை. இது ஆறு மாதம் சம்மர் சீசன் வர இந்த தண்ணி நிற்கிறதுனால இந்த தண்ணி வந்து அப்படியே பாசி பிடிச்சி போய் அதில் கொசுகள் அதிகமாக ஏற்படுத்தி கொசு தொல்லையால் ஜுரங்கள் வருது, காய்ச்சல் வருது, வயிற்றுப்போக்கு இந்த மாதிரி நோய்களும் வருது. மக்களுடைய அவல நிலையை வந்து புரிஞ்சுக்கிட்டு இந்த தண்ணியை உடனே வெளியேற்றத்துக்கான என்ன வழிமுறைகளை செய்ய வேண்டும்.
இந்த நிலையில் சிவகங்கை மாவட்டம் ஏரியூர் அருகே மணிமுத்தாறில் பாய்ந்தோடும் வெள்ளம் அப்பகுதியில் உள்ள தரைப்பாலத்தை மூழ்கடித்துள்ளது. இதனால் போக்குவரத்து தடைப்பட்டுள்ளதால் பத்துக்கும் மேற்பட்ட கிராம மக்கள் பல கிலோமீட்டர் தூரம் சுற்றி செல்லும் நிலை ஏற்பட்டுள்ளது. இதனிடையே ராணிப்பேட்டை மாவட்டம் ஏலத்தூரில் சுடுகாட்டுக்கு செல்ல பாதை இல்லாததால் இடுப்பளவு தண்ணீர் செல்லும் ஓடையில் சடலத்தை சுமந்து செல்லும் நிலை ஏற்பட்டுள்ளது. ஓடையின் குறுக்கே பாலம் கட்டித்தர பலமுறை மனுவளித்தும் அதிகாரிகள் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.